Welcome back to Sri Tirupati Promoters Rajapalayam. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இடம் வந்து 3.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ராஜபாளையம் பக்கத்தில் சத்திரப்பட்டி டு கலிங்கப்பட்டிக்கு செல்லும் சாலையில் கோபாலபுரத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக தார் ரோட்டுக்கு மேலேயே ஒரு 800 அடி ஃபேஸில் இந்த 3.5 ஏக்கர் தென்னந்தோப்பு ஒரு தனி கிணறோடு அமைஞ்சிருக்குங்க. இந்த 3.5 ஏக்கர் இடத்துல ஒரு 250 டு 270 மரம் கிட்ட ஒரு வருமானம் வரக்கூடிய கண்டிஷனாங்க வச்சுருக்காங்க. இங்கே இடத்தினுடைய மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரின் விலை 22 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். நல்ல ஒரு தார் ரோட்டு ஃபேஸு ஒரு 800 அடி இருக்கிறதுக்காண்டி இந்த ப்ராப்பர்ட்டி பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக அமையுங்க. அது போக இந்த 3.5 ஏக்கர் மொத்தமாக எடுத்து 25 சென்ட் இல்லை 50 சென்டாக பிரித்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னாலும் ஒரு நல்ல ஒரு மார்ஜின் கிடைக்குங்க. இந்த இடத்துக்கு சுற்றிலுமே நல்ல ஒரு மக்காச்சோளம், அது போக விவசாய நிலமாக தாங்க வச்சுருக்காங்க. இந்த 3.5 ஏக்கருக்கு மாத்திரம் ஒரு தனி கிணறு அமைத்து இலவச மின்சாரம் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த ப்ராப்பர்ட்டினுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது போக இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம ரெகுலர் அப்டேட் பண்ணுறது உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியுடன் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.